உன் அலைச்சல்களுக்கும் கண்ணீரோடு ஜெபித்த ஜெபங்களுக்கும் பலன் உண்டு, பதில் உண்டு. எதுவும் உனக்கு வீண் போவதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, குடும்பத்திற்காக, வருமானத்திற்காக, தேவைகளுக்காக நீ படுகிற அலைச்சல்களை அவர் அறிந்திருக்கிறார். ரட்சிக்கப்படாத, கர்த்தருக்குள் இல்லாத உன் கணவருக்காக, மனைவிக்காக, பிள்ளைகளுக்காக, அவர்களுடைய நன்மைக்காக நீ ஏறெடுத்த ஜெபங்களும் உபவாசங்களும் அவர் அறிந்திருக்கிறார். உன் கண்ணீரை பார்க்க அநேகர் ஆசைப்படலாம். நீ துக்க முகத்தோடு இருப்பதை பார்க்க அநேகர் சந்தோஷப்படலாம். ஒவ்வொரு காரியத்திற்காக அலைய வேண்டியதா இருக்கிறது, ஒவ்வொரு காரியத்திற்காக அழ வேண்டியதா இருக்கிறது, என் பிரயாசங்களெல்லாம் வீணாய் போய்விடுமோ என்று கவலையோடு இருக்கிற உன்னை பார்த்து என் ஆண்டவர் சொல்லுகிறார், பொறுமையாயிரு, உன் கண்ணீரை ஆனந்த களிப்பாக நான் மாற்றுவேன். உன் முகம் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் வெளிப்படுத்தும். உன் அலைச்சல்கள் ஆசீர்வதிக்கப்படும் என்று கர்த்தர்.